வணக்கம் மக்களே, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம துபாயில் ஃபஸ்ட் டே. நம்ம போக போகிற ஃபஸ்ட்டு ஸ்பாட் வந்துட்டு Dubai Frame. நிறைய பேர் நம்ம யூடியூப் சேனலில் பார்த்துருப்போம். Dubai Frame வந்துட்டு அது வந்து ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் வந்து ரொம்ப ஹைட்டில் இருக்கும். அங்கே மேலே போயிட்டு லிஃப்ட்டில் அந்த சைடு நம்ம நடந்தோம்னா கீழே வந்து பார்க்கும்போது அப்படியே அந்த கிளாஸில் அனுப்போம், கீழே அப்படியே தெரியும். செம்ம த்ரில்லிங்காக இருக்கும். ஸோ அதை பண்ணலாம் தான் ஃபஸ்ட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் தான் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு போன ஸ்பாட்டே வந்துட்டு Dubai Frame தான் நம்ம போயிட்டு இருக்கிறது இப்போது.
அங்கதான் நம்ம போக போறோம்.
What is this?
தெரியுதுங்களா? உங்க மிரர் மறைக்கிறதுனால தெரியல, காரோட மிரர் இருக்கனால. உங்களுக்கு கிட்ட போய் காமிக்கிறேன்.
Dubai Frame இடத்துக்கு வந்து நம்ம ரீச் ஆயாச்சு இப்போது.
சரியான வெயில், அதனால கொடை எடுத்துட்டு போறோம். சொல்லுங்க.
கார் பத்தியா?
ஏய், இது இல்லை, இதுல எடுங்க.
எவ்வளோ பெரிய கார் பாரு. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய காரு துபாயில் பார்த்தீங்களா? லாங்கஸ்ட் கார் இதுதான், லாங்கஸ்ட் கார்.
சரியான வெயில்பா, கொளுத்துது.
இந்த துபாய் ஃப்ரேமை நம்ம மேலே போயிட்டு பார்க்குறதுக்கு வந்துட்டு அடல்ட்டுக்கு வந்துட்டு ஒரு டிக்கெட் வந்து 51 AED, 51 dirhams pay பண்ணோம். சைல்டு வந்துட்டு under 3 free, above 3 to 12 வந்துட்டு 26 AED, நம்ம 26 dirhams பே பண்ணணும். நம்ம 3 டிக்கெட் எடுத்தாச்சு. எடுத்துட்டு துபாய் ஃப்ரேம்குள்ளே வந்தாச்சு. இப்போது ஃபஸ்ட்டு நாங்கள் வந்த ஸ்பாட் வந்து துபாய் வந்துட்டு Dubai Frame தான். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக பார்க்கவே கோல்டன் கலரில் ஃபுல்லாக அழகாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஜஸ்ட் அங்கே அந்த லிஃப்ட்டில் போய் மேலே ஏறுவோம். ஏறிட்டு அந்த கீழே நம்ம பார்த்துட்டே நடக்கலாம். கிளாஸில் நடப்போம், செம த்ரில்லிங்காக இருக்கும். அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம அந்த எக்ஸ்பீரியன்ஸை ஃபீல் பண்ணணும். நம்ம போயிட்டு கீழே இருந்து நடக்கிறது எப்படி இருக்குது, நம்ம கொஞ்சம் பயமாக இருக்கா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இதை பே பண்ணி இந்த Dubai Frame வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம் இப்போது.
எவ்வளோ? எஸ். Yeah. Hola. No.
அல்ல இது நம்மளாம் காமிங்க. என்னது இது?
இந்த ஃபோட்டோ எடுத்ததுக்கு ஸ்கேன் பண்ணணும்.
ஸ்கேன் பண்ணிக்கலாமா? துபாய் அம்பா இப்படி இல்லை பாருங்க. ஏய் இங்க பாருங்க, நம்ம இதுல இருக்க மியூசியம்ல சேம் அதே தான் கத்தார் மியூசியம்ல இருக்கே. அவங்களுடைய விண்டேஜ் லுக்குப்பா, ட்ரெடிஷ்னல் லுக் தானே அவங்களோட ட்ரெடிஷ்னல் தானே இது சேம். ஆ ஆ தையல் தையல். ஆ ட்ரெஸ் வார்ட்ரோப். இது என்னதுங்க? அப்ப என்னது அது?
தண்ணி செல்லுறது தான்.
தண்ணி எடுக்கிறது தான் ரோப்பு.
நம்ம அந்த துபாய் ஃப்ரேமில் இருக்க ஒரு சைடில் இருக்கிற லிஃப்ட்டில் ஏறி மேலே கிளம்பியாச்சு. இந்த ஒரு சைடில் இருக்கிற லிஃப்ட்டில் ஏறி நம்ம அந்த பக்கம் நடந்து அந்த பக்கம் லிஃப்ட்டில் இறங்க போகிறோம்.
என்னது? பார்க்கவே பயமா இருக்கு. நில்லு பாலா. இங்க இருந்து தெரியுது புர்ஜ் கலிஃபாலாம். மலா மலா வாக் பண்ணுங்க, வாக் பண்ணுங்க. நீங்க இதுல போங்க. மலா வாக்.
இவ்வளோ ஹைட்லேருந்து அந்த கண்ணாடியில் நம்ம கீழே குனிஞ்சு பார்த்தாவே பார்த்தா மரண பீதியாக இருந்துச்சு. அது நமக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் நடக்கும்போது ரொம்ப பயமாக இருந்துச்சு. சரி அப்படியே நடப்போம் நடப்போம்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு அந்த நார்மல் ஆகிட்டதுக்கப்புறம் சரியான ஹைட்டு, கீழே குனிஞ்சு பார்த்தா கீழே இருக்கிற மனுஷன்லாம் சும்மா சின்ன சின்ன சின்னதாக தெரியுறாங்க. அதுக்கப்புறம் சடனாக வந்து கிராக் ஆகிற மாதிரிலாம் ஒரு ஃபீல் வந்துச்சு. அந்த கண்ணாடியில் வந்துட்டு அந்த மாதிரி எஃபெக்ட்லாம் வச்சிருக்காங்க. கிராக் ஆகிற மாதிரிலாம் அந்த மாதிரி இருந்துச்சு. இன்னும் பயமாக இருந்துச்சு நமக்கு.
தியா பாருங்க, தியா பாருங்க எவ்வளவு தைரியமா வரா.
கீழே நீங்க பாருங்க.
உட்காந்துட்டேன். தியா ரன் தியா.
கீழ பாருங்க. வா, துபாய் வியூ ஃபுல்லா தெரியுது.
இந்த துபாய் ஃப்ரேமில் காயின் பிரிண்டிங், அதோட இமேஜ் பிரிண்ட் ஆகிற காயினில் ஒரு கோல்டு கலர் காயின் மாதிரி இருக்கும். அதில் நம்ம 10 AED பே பண்ணோம்னா அதுக்கப்புறம் நம்ம 4 இமேஜ் இருக்கும். அந்த எந்த இமேஜ் வேணுமோ நம்ம அந்த இமேஜ் செலக்ட் பண்ணிவிட்டு அந்த வீல் இருக்குங்களா, அந்த வீலை சுற்ற ஆரம்பித்தோம்னா நமக்கு அது அப்படியே அந்த அச்சு வந்து நம்ம அந்த காயினில் கோல்டு கலர் காயினில் வந்துட்டு சேவ் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து நமக்கு அது வந்து நம்ம சுற்றும் போது வீல அந்த பிரிண்ட் ஆகிட்டு அந்த இமேஜ் பிரிண்ட் ஆகி நமக்கு அந்த காயின் வந்து கீழே வந்து கலெக்ட் ஆகிக்கும். ஸோ அதை நம்ம ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் சரி ஒரு இமேஜ் செலக்ட் பண்ணிட்டு நாங்கள் அந்த காயினை வந்து சுற்றிட்டு இருக்கோம். பே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நல்ல காயின் வந்து ரொம்ப டைட் ஆயிடுச்சு அந்த வீலு. ஸோ ரொம்ப கொஞ்சம் ப்ரெஷர் போட்டு நல்லா ஒரு 4 சுற்று சுற்றினதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த இமேஜ் பிரிண்ட் ஆகிட்டு நம்ம கீழே வந்து அந்த காயின் வந்துட்டு நமக்கு வந்து கீழே வந்து வந்துடுது.
Got it, ah? Wow. Okay. என்னதுங்க?
நம்ம அந்த ஃப்ரேம்ல நம்ம காயின் பிரிண்ட் பண்ணோம்ல, ஏரியா இது பே பண்ணா இந்த 2 மெடல் நமக்கு கீழே வரும்.
ஆமா. ஓகே ஓகே. நம்ம அங்க 10 AED பே பண்ணோம், இங்க 25 AED பே பண்ணிட்டு.
நம்ம எது வேணுமோ 25 AED அப்புறம் பே பண்ணிட்டு இது வேணுமா இது வேணுமா நம்ம செலக்ட் பண்ணா இந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணா அந்த காயின் அந்த மெடல் வந்து நமக்கு கீழே வந்து. துபாய் ஃப்ரேமுக்கு கீழவே ஒரு பெரிய கார்டன் இருக்குங்க. அந்த கார்டனோட வியூ தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. செம்ம அழகாக செம்மையாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கார்டனை பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு வந்து நம்ம பார்க்கும்போது. துபாய் எக்ஸ்ப்ளோர் ஆரம்பிச்சாச்சு. எக்ஸ்ப்ளோர் பண்ண Dubai Frame பார்த்தாச்சு. ஸோ நம்ம கிளம்ப போகிறோம் இங்கிருந்து. பாய்.
பாய்.
ஸோ நம்ம இப்போ வந்து இன்னொரு சைட்லேருந்து நம்ம லிஃப்ட்டில் கீழே இறங்குனதும் நம்ம ஃபஸ்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வீடியோ ஸ்டார்டிங்கில் அது வந்து துபாயோட ஓல்டன் டேஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அதுக்கான அட்மாஸ்பியரை வந்து அழகாக வச்சிருந்தாங்க. ஆப்போசிட் சைடு வரும்போது இது வந்து ஃபியூச்சர் ஆஃப் துபாய் வந்துட்டு எப்படி இருக்குன்றதுக்காக அழகாக எல்இடியில் அப்படியே டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக வச்சிருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு. துபாய் பாஸ்ட்டை வந்து ஸ்டார்டிங்கில் வச்சுட்டு நம்ம இறங்கி போகும்போது துபாய் ஃபியூச்சர் இப்படி தான் இருக்கும் ஃபியூச்சர்லன்னு சொல்லிட்டு வைக்கிறதுக்காக இந்த பக்கம் வந்து வச்சிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதுக்கப்புறம் நம்ம சேனலில் full and full Dubai videos தான் வரப்போகுது. நாங்கள் 10 டேஸ் துபாயை ஃபுல்லாக சுற்றி பார்த்து ஃபுல்லாக வீடியோஸாக எடுத்து வச்சிருக்கோம். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லொகேஷன் போயிட்டு. ஸோ அதெல்லாம் பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Bye bye. See in another video.